வணக்கம். இன்றைய காணொலியில நம்ம பேச போற ஒரு பாட்டு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப வித்தியாசமான ஒரு பாட்டு. இசைஞானி இளையராஜா அவர்களுடைய இசை ஆளுமை அப்படிங்கிறது எப்படிப்பட்டது அப்படிங்கிறத அவருடைய எல்லா பாடல்களையுமே நம்ம உணர்ந்திருப்போம். இந்த பாடல்ல இன்னும் அதை அதிகமாகவே உணர முடியும். ஏன்னா நாற்பத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடியே இசையில ஒரு புதுமையை இசைஞானி இளையராஜா அவர்கள் செய்த பாடல்கள்ல இந்த பாட்டு ஒண்ணு. அப்படி என்ன இந்த பாட்டுல சிறப்பு இருக்கு அப்படின்னா, இந்த பாட்டுக்கு ஃபியூஷன் அப்படின்னு சொல்லி பேரு. ஃபியூஷன் அப்படின்னா என்னன்னா, ஒன்றுக்கும் மேற்பட்ட விஷயங்கள், அதாவது ஒரு இரண்டு விஷயங்களை எடுத்துக்கிட்டு அதை ஒன்னா இணைத்து கொடுப்பதற்கு ஃபியூஷன் அப்படின்னு சொல்லி பேரு. இந்த பாட்டுல எப்படி அதை கொடுத்திருப்பாரு இசைஞானி இளையராஜா அவர்கள் அப்படின்னா, இந்த பாடலுடைய டியூன் மெட்டு, அதாவது ஒரு கர்நாடக இசையில போடப்பட்டிருக்கும், கரகர பிரியா அப்படிங்கிற ஒரு ராகத்துல. ஆனா இந்த பாடலுக்கான ஆர்கெஸ்ட்ரேஷனை வெஸ்டர்ன்ல கொடுத்திருப்பார். இப்படி கர்நாடிக்கும் வெஸ்டர்னும் சேர்த்த ஃபியூஷன் சாங்கா இந்த பாட்டு இசைஞானி இளையராஜா அவர்களால் போடப்பட்டிருக்கும். இந்த பாடல் இடம்பெற்ற திரைப்படம் என்ன? நெற்றிக்கண். இந்த நெற்றிக்கண் திரைப்படம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் இரண்டு வேடங்கள்ல நடித்த ஒரு திரைப்படம், அப்பா மகன் அப்படின்னு. இதுல அப்பா கேரக்டர் தான் சக்கரவர்த்தி அப்படிங்கிற ஒரு கேரக்டர். இந்த கேரக்டர் ஏற்று ஒரு நடிகர் வந்து நடிக்கிறது அப்படிங்கிறது, அதுவும் வளர்ந்து வரக்கூடிய காலகட்டத்தில் ரொம்ப ரொம்ப சவாலான ஒரு விஷயம். அதை துணிச்சலா ரஜினிகாந்த் அவர்கள் வந்து ஏற்று நடிச்சிருப்பார். ஏன்னா கவிதாலயா நிறுவனம் தயாரித்த முதல் படமும் இதுதான். அந்த காலகட்டத்தில் தான் பிரியா, பில்லா இது மாதிரியான படங்கள்ல நடிச்சு சூப்பர் ஸ்டார் ஸ்டேட்டஸை நோக்கி ரஜினிகாந்த் அவர்கள் வந்துகிட்டு இருக்காரு. அப்பதான் இப்படிப்பட்ட ஒரு கேரக்டர்ல ஒரு விமனைசர் ரோல்ல ஒரு வயதான ஒரு கதாபாத்திரத்துல நெற்றிக்கண்ணில் சக்கரவர்த்தி அப்படிங்கிற கதாபாத்திரத்துல ரஜினிகாந்த் அவர்கள் வந்து நடிக்கிறாரு. சரி, இப்ப இந்த பாடலுடைய சூழல் எந்த இடத்துல வருது, இந்த படத்தினுடைய கதை என்ன அப்படிங்கிறத சுருக்கமா பார்த்துட்டு அப்படியே பாட்டுக்குள்ள போயிருவோம். கோயம்புத்தூர்ல ஒரு மிகப்பெரிய பிசினஸ் மேனா, ஒரு வெற்றிகரமான தொழிலதிபராக இருக்கக்கூடியவர் தான் சக்கரவர்த்தி அப்படிங்கிறவர், அதாவது அப்பா ரஜினி. இவர் வந்து ஒரு விமனைசர், ஒரு வயதானவர், எந்த பெண்ணை பார்த்தாலும் அடைய வேண்டும் என்று நினைக்கக்கூடிய ஒரு விமனைசர் கேரக்டர் தான் இவருடைய கேரக்டர். இவருடைய கம்பெனியில பப்ளிக் ரிலேஷன்ஸ் ஆபீசர் அப்படின்னு சொல்லி ஒரு ரோல். அந்த ரோலுக்கு ஒரு இன்டர்வியூ நடக்குது. அந்த இன்டர்வியூக்கு எவ்வளவோ பெண்கள் வர்றாங்க. அதுல ஒருத்தவங்க தான் சரிதா. சரிதாவை அவர் என்ன பண்ணிடுறாரு, இந்த ரேகா அப்படிங்கிற அந்த கேரக்டர்ல பண்ணிருப்பாங்க. அந்த ரேகாவை அவர் வந்து செலக்ட் பண்றாரு இன்டர்வியூல. செலக்ட் பண்ணி ட்ரைனிங்காக ஹாங்காங் அனுப்புறாங்க. அந்த ஹாங்காங்ல போன இடத்துல இந்த சக்கரவர்த்தி என்ன பண்ணிடுறாருன்னா, ரேகாவை பாலியல் பலாத்காரம் வந்து செஞ்சிடறாரு. அதுக்கப்புறம் ஹாங்காங்லேருந்து இவர் இந்தியாவுக்கு திரும்புறாரு சக்கரவர்த்தி. திரும்பி அவருடைய கம்பெனிக்கு போய் பார்த்தா அந்த கம்பெனியில ஜெனரல் மேனேஜரே மாறிட்டாங்க. எல்லாரும் சொல்றாங்க ஜெனரல் மேனேஜர் புதுசா மாறியாச்சு மாறியாச்சுன்னு. கடைசியில யாருன்னு போய் பார்த்தா அந்த ஜெனரல் மேனேஜர் சரிதா தான்.
அதாவது ரேகா அப்படிங்கிற அந்த ஒரு பெண்ணை பாலியல் பலாத்காரம் செஞ்சார்ல சக்கரவர்த்தி, அந்த ரேகாங்கிற பெண் தான் அவருடைய கம்பெனியில ஜெனரல் மேனேஜரா நியமிக்கப்பட்டிருக்காங்க. இது இவருக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி. யார் இந்த வேலையை பார்த்ததுன்னா வேற யாரும் கிடையாது, மகன் ரஜினி இருக்கார்ல சந்தோஷ் அவரு, அப்புறம் மகள் சங்கீதா விஜயசாந்தி, இவங்க எல்லாரும் சேர்ந்து கையெழுத்து போட்டு அவங்கள ஜெனரல் மேனேஜர் ஆக்கிட்டாங்க. இப்போ சரிதாவும் மகன் ரஜினியும் சேர்ந்து என்ன பண்றாங்கன்னா, இந்த சக்கரவர்த்தி அப்பாவை வந்து திருத்தணும் அப்படிங்கிறதுக்காக கணவன் மனைவியா நடிக்கிறாங்க ரெண்டு பேரும். எங்க ரெண்டு பேருக்கும் மருதமலை முருகன் கோயில்ல கல்யாணம் ஆயிருச்சு, நாங்க வந்து ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி ஏமாத்தி கணவன் மனைவியா அவங்க ரெண்டு பேரும் ஒரே வீட்டுல இருந்து எப்படி சக்கரவர்த்தி அப்படிங்கிற அந்த நபருடைய அந்த குணங்களை மாற்றுறாங்க, அவரை வந்து திருத்த முற்படுறாங்க, முயற்சி செய்யறாங்க அப்படிங்கிறது தான் அந்த படத்தினுடைய கதை. இதுல இன்னொன்னு சரத்பாபு கேரக்டர். அவர் எப்படிப்பட்ட கேரக்டர்னா கிட்டத்தட்ட சக்கரவர்த்தி மாதிரி தான் அவரும். அவரும் ஒரு விமனைசர்னு வச்சுக்கோங்க. இது எப்படின்னா சக்கரவர்த்திக்கும் அந்த சரத்பாபு அந்த கேரக்டருக்கும் இந்த பிசினஸ்ல ஒரு போட்டி நடக்கும். அந்த போட்டியில ஒரு டாக்குமெண்ட்ல சைன் வாங்கணும். ஆனா சைன் போட மாட்டார் சரத்பாபு. கடைசியா சரத்பாபு அவர்கிட்ட வந்து எப்படி ஏமாத்தி சைன் வாங்கலாம் அப்படிங்கிறதுக்கு சக்கரவர்த்தி ஒரு பிளான் போட்டு என்ன பண்ணுவாருன்னா, ஒரு பெண்ணை கொண்டு வந்து அவங்கள ஆட விட்டு அவருக்கு நல்ல சரக்கை ஊத்தி கொடுத்து மயக்கி சைன் வாங்கிடுவார். அப்போ சரத்பாபுவும் ஒரு விமனைசர் அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு. இப்போ சக்கரவர்த்தியுடைய மகள் சங்கீதா இருக்காங்க பாருங்க, அதாவது விஜயசாந்தி, அவங்களுக்கு மாப்பிள்ளை வர்றாரு பாக்குறதுக்கு, பொண்ணு பாக்குறதுக்கு வர்றாங்க வீட்டுக்கு. வர்ற மாப்பிள்ளை யாருன்னா சரத்பாபு. இதை பார்த்து அவரால் தாங்கிக்கவே முடியல சக்கரவர்த்தியால. சக்கரவர்த்தியே ஒரு விமனைசர் தான் இருந்தாலும் அவர் என்னதான் அப்படிப்பட்ட ஒரு ஆளா இருந்தாலும் தன்னை மாதிரியே குணாதிசயம் கொண்ட ஒரு ஆளுக்கு தன்னுடைய மகளை திருமணம் செஞ்சு கொடுக்கணும்னு விரும்புவாரா? எந்த அப்பாவாலையும் அது முடியாது. அதை எதுக்காக பண்றாங்கன்னா, இந்த ஒரு விஷயத்த எப்படியாவது இந்த மாதிரி செஞ்சாலாவது அவர் திருந்துவாரா அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஒரு விஷயமே நடக்குது, பிளான் பண்ணி செய்யப்படுது மகன் ரஜினியாலையும் சரிதாவாலையும். அவ பாருங்க, இந்த ஒரு கதைக்களமே ரொம்ப வித்தியாசமா இருந்திருக்கு அந்த காலகட்டத்துல. இந்த ஒரு கதைக்களத்துக்கு ஒரு பாட்டு எழுதணும் இந்த ஒரு சூழலுக்கு அப்படின்னா அது எவ்வளவு ஒரு சவாலான விஷயம். அப்படி ஒரு பாட்டை யாரால எழுத முடியும்? இது மாதிரி சவாலான சூழல் இருக்கிற ஒரு பாட்டை கவியரசர் கண்ணதாசன் அவர்களால தான் எழுத முடியும். அவர் வச்சாரு பாருங்க பல்லவியில ஆரம்பமே, மாப்பிள்ளைக்கு மாமன் மனசு, மாமனுக்கும் காமன் மனசு, அவ்வளவுதான். இதுலயே சொல்லிட்டார் எல்லாத்தையும். மாப்பிள்ளைக்கு மாமன் மனசு, மாப்பிள்ளை யாரு? சரத்பாபு. மாமன் யாரு? சந்தோ சக்கரவர்த்தி, அப்பா ரஜினி. அவருடைய குணாதிசயம் தான் இவருக்கு இருக்கு. மாப்பிள்ளைக்கு மாமன் மனசு, மாமனுக்கு யாரோட மனசு இருக்கு? காமன் மனசு இருக்கு. இப்போ காமன் மனசு தான் மாப்பிள்ளைக்கும். அப்ப மாப்பிள்ளைக்கு காமன் மனசுன்னு எழுதிருக்கலாமே, ஏன் எழுதல அப்படின்னா, மாப்பிள்ளையே பொத்தாம் பொதுவா எல்லாருக்கும் முன்னாடியும் வந்த இடத்துல அவமானப்படுத்திட முடியாது. அதுக்காக தான் அப்படி சொல்லாம குத்தி காட்டுற மாதிரி மாமனாரை நேரடியா சொல்ற மாதிரி சொல்லிட்டு வந்திருக்கிற சரத்பாபுவை குத்தி காட்டுற மாதிரி சொல்றதுக்காக தான் சரிதா அவர்கள் பாடுற மாதிரி இந்த வரிகள் வந்து கவியரசர் கண்ணதாசன் அவர்கள் போட்டிருக்காரு. எடுத்த உடனே சுஷிலா அம்மா அவர்களுடைய ஹம்மிங்ல தான் அந்த பாட்டு ஆரம்பிக்கும். அந்த கரகர பிரியால அந்த ஹம்மிங்ல ஆரம்பிப்பாங்க. ஆரம்பிச்ச உடனே விஜயசாந்தி அவர்கள் அப்படியே அந்த படியிலேருந்து இறங்கி வருவாங்க. அந்த பரதநாட்டியம் அந்த பொசிஷன்ல அப்படியே இறங்கி வரும்போது அவங்க அந்த படிக்கட்டுல நடந்து வரும்போது ட்ரம்ஸ்ல ஒரு டும் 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 டும்னு ஒரு மியூசிக் கொடுத்துருப்பாருங்க கொடுத்துருப்பாரு பாருங்க இசைஞானி அவர்கள். அங்கேயே ஆரம்பிச்சிடும் இந்த பாட்டினுடைய ஒரு மூடுக்கு வந்து நம்ம போக ஆரம்பிச்சிருவோம். அதுக்கப்புறம் பாட்டு போக போக ஒரு பக்கம் கரகர பிரியால கர்நாடிக்ல அந்த டியூனு, இன்னொரு பக்கம் வெஸ்டர்னு எல்லாம் கலந்து கட்டி ஒரு பயங்கரமான இசை விருந்தையே கொடுத்துருப்பாங்க அந்த பாட்டுல தான் சொல்லணும். இந்த பாட்டை பாடியிருக்கிற ரெண்டு பேர் நம்ம முக்கியமா சொல்லணும். ஒருத்தர் மலேசியா வாசுதேவன் அவர்கள், இன்னொருத்தவங்க பி சுஷீலா அம்மா அவர்கள். இந்த ஒரு பாடலுக்கு எப்பேற்பட்ட குரல்களை தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு இது இருக்கு பாருங்க, அது கண்டிப்பா இசைஞானி அவர்களை தவிர வேற யாரையுமே நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா ரெண்டு மெச்சூர்டான வாய்ஸஸ் இருந்தாதான் அந்த பாட்டை பாட முடியுங்கிறத கரெக்டா புரிஞ்சு அதுக்கு ஏற்ற மாதிரி ரெண்டு குரல்களை அற்புதமா இசைஞானி அவர்கள் வந்து பயன்படுத்தியிருப்பார் இந்த பாட்டுல. இதுல பாட்டு எடுத்த உடனே நம்ம முதலே சொன்ன மாதிரி ட்ரம்ஸ்ல ஆரம்பிக்கும். விஜயசாந்தி அவர்கள் அந்த படியில இறங்கி வரும்போது அந்த சுஷிலா அம்மா அவர்களுடைய ஹம்மிங் அதுக்கு முன்னாடி வரும். அதை தொடர்ந்து ட்ரம்ஸ் வரும். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா மிருதங்கம், வீணை, இந்த மங்களகரமான இசையில அப்படியே அந்த பாட்டு தொடரும். அப்புறம் தான் பல்லவி ஆரம்பிக்கும். மாப்பிள்ளைக்கு மாமன் மனசு, மாமனுக்கோ காமன் மனசு, புதிய ஒரு ஜோடி பொருத்தம் பல கோடி, பருவ வயது கடந்த பிறகும் துடிக்கிற மாப்பிள்ளைக்கு மாமன் மனசு. பருவ வயது கடந்ததுக்கு பிறகும் துடிக்குது அப்படின்னு மாமனாரையும் சொல்றாரு ஒரு பக்கம் சொல்றாங்க, ஆஹ் வந்திருக்கிற அந்த பொண்ணு பார்க்க வந்திருக்கிற சரத்பாபுவையும் குத்தி காமிச்சிடுறாங்க. அதுக்கடுத்து முதல் சரணத்தை சுஷிலா அம்மா அவர்கள் தான் பாடுவாங்க, ஆரம்பிப்பாங்க. நடந்தவரை வயசுக்கு பொருத்தமில்லை, நடக்கும் கதை மனசுக்கு அமைதி இல்லை அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே ரெண்டு தடவை அப்பதான் மலேசியா வாசுதேவன் அவர்களுடைய என்ட்ரி வரும். விதைத்த விதை முளைத்தது மாறவில்லை அப்படின்னு சொல்லி ஒரு ஹம்மிங் ஒண்ணு போடுவாரு. போட்டு விதைத்த விதை முளைத்தது மாறவில்லை, விதைத்து விட்டு துடிப்பதில் லாபமில்லை, தசரதா புரிந்ததா ஹரிகதா தெரிந்ததா, எனக்கும் உனக்கும் புரிந்த வரையில் புரியட்டும் மாப்பிள்ளைக்கு மாமன் மனசு அப்படின்னு மலேசியா வாசுதேவன் அவர்கள் பாடியிருப்பாரு. இதுல பாருங்க, வயசான காலத்துல நீ பண்ற காரியத்தையா நீ பண்ணிருக்க அப்படின்னு சொல்லி இந்த சக்கரவர்த்தி கேரக்டரை இடித்து உரைக்கணும். அதுக்கு பாருங்க, நடந்தவரை வயசுக்கு பொருத்தம் இல்லை, நடக்கும் கதை மனசுக்கு அமைதி இல்லை. நீ இப்படி ஒரு காரியத்தை பண்ணதும் வயசுக்கு மாறான ஒரு காரியம். ஆனா அதே விஷயத்த இப்போ ஒருத்தன் வந்து பண்ண ஒருத்தன் வந்து உனக்கு மருமானா வர்றாங்கிறப்போ அதை கேட்டு உன் மனசு துடிக்குது. அது வந்து மனசுக்கு அமைதியை ஏற்படுத்தல. நடக்கும் கதை மனசுக்கு அமைதி இல்லை. விதைத்த விதை முளைத்தது மாறவில்லை. நீ விதைச்ச விதை தான் இப்ப முளைச்சிருக்கு. நீ என்ன தப்பு பண்ணியோ அது உன் மகளுக்கு நடக்கும்போது உனக்கு கசக்குது இல்லை. விதைத்த விதை முளைத்தது மாறவில்லை, விதைத்து விட்டு துடிப்பதில் லாபம் இல்லை.
தசரதா புரிந்ததா ஹரிகதா தெரிந்ததா.
எனக்கும் உனக்கும் புரிந்த வரையில் புரியட்டும். இது புரிஞ்சது எனக்கும் உனக்கும் தான் புரியும். ஒன்னும் சரிதாக தெரியும், ஒன்னும் மகன் ரஜினிக்கு தெரியும், வேற யாருக்கும் தெரியாது. எனக்கும் உனக்கும் புரிஞ்ச வரைக்கும் இது புரியட்டும் அப்படின்னு ரொம்ப அற்புதமா முதல் சரணத்துல வந்து கவியரசர் கண்ணதாசன் அவர்கள் வரிகளை வந்து கொடுத்திருப்பாரு. அதுல சுஷிலா அம்மா அவர்களுடைய ஒரு விஷயத்த சொல்லி ஆகணும். அவங்களுடைய அந்த ஒரு ஆளுமை இந்த பாட்டுல எப்போதுமே அவங்க வந்து ஒரு வார்த்தையை வந்து பாடும்போது அந்த வார்த்தை கூடுதல் அழகு பெறுங்கிறது நமக்கு தெரியும். அதுல அந்த முதல் சரணம் முடியும் போது மாமனுக்கோ அப்படின்னு ஒரு இடத்துல ஒரு பண்ணிருப்பாங்க. அது ரொம்ப நல்லா இருக்கும் கேட்கும் போது அழகா.
மாமனுக்கு காமன் மனசு.
அதுக்கப்புறம் ஒரு நீளமான ஜதி ஒண்ணு போகும். அதை மலேசியா வாசுதேவன் அவர்கள் ரொம்ப அற்புதமா பாடியிருப்பாரு.
குக்க ஜம் குக்க தரி கிட்ட ஜம் தரி கிட்ட ஜம் குக்க தரி கிட்ட தோம்.
அந்த ஜதி முடிய விட்டு சுஷிலா அம்மா மறுபடியும் ஆரம்பிப்பாங்க. கற்றவர்கள் எழுதிய கவிதையிலும் மற்றவர்கள் குறைகளை காண்பதுண்டு, குற்றம் என சொன்னது சொன்னதுதான் நெற்றிக்கண்ணை திறந்தவன் கண்டதுதான் அப்படின்னு மலேசியா வாசுதேவன் அவர்கள் மறுபடியும் தொடருவாரு. பாருங்க, அதுல நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே அப்படின்னு திருவிளையாடல் புராணத்துல நம்ம பார்த்திருப்போம். நக்கீரன் வந்து சிவபெருமானை பார்த்து சொல்லக்கூடியவர். அதுக்காக ஒரு வரியை போட்டிருப்பாரு பாருங்க. நெற்றிக்கண்ணை திறந்தவன் கண்டதுதான், சிவனிடம் துணிந்தவன் எவனிடம் அஞ்சுவான், உலகம் முழுதும் அறிந்த கதைக்கு விளக்கமா அப்படின்னு கவியரசர் போட்டிருப்பாரு. அதாவது சிவன்கிட்டயே போய் நக்கீரன் வந்து வாதாடிட்டான். சிவனே தப்பு செஞ்சுட்டான், சிவன் செஞ்ச தப்பையே நக்கீரன் தைரியமா எடுத்து சொன்னவரு, சிவன்கிட்டயே துணிஞ்சு அதை சொன்னவரு மத்தவன்கிட்ட போய் அஞ்சுவாரா? மத்த யாராவது தப்பு பண்ணா சும்மா இருப்பாரா? மகன் ரஜினி தன்னை வந்து நக்கீரனாகவும் நக்கீரன் வந்து சிவபெருமானுடைய தவறையே சுட்டி காமிச்சிருக்காங்கிற போது வேற யார்ட்டையாவது நக்கீரன் அஞ்சுவாரா? அப்ப நீ செஞ்ச தப்ப நான் சுட்டி காட்டாம இருப்பனா அப்படின்னு சொல்லி தன்னுடைய அப்பா செஞ்ச தவறை பார்த்து இடித்து உரைக்கக்கூடிய வரிகளா அந்த வரிகள் வந்து ரொம்ப அற்புதமா கவியரசர் கண்ணதாசன் அவர்கள் கொடுத்திருப்பாரு. இதுல உலகம் முழுதும் அறிந்த கதைக்கு விளக்கமான்னு இருக்கு பாருங்க. அந்த விளக்கமாங்கிறத மலேசிய வாசுதேவன் அவர்கள் விளக்கமா அப்படின்னு பாடியிருப்பாரு. அது வந்து இன்னும் அழுத்தம் கொடுத்துருக்கோம். அந்த அப்பாவை பார்த்து மகன் வந்து சொல்லக்கூடிய அந்த விஷயத்துக்கு ஒரு நக்கலை வந்து சேர்க்கக்கூடிய விதமா விளக்கமா அப்படிங்கிறத அவர் சொன்ன விதம் வந்து இந்த பாட்டுல அமைஞ்சிருந்திருக்கும்.
முழுதும் அறிந்த விளக்கமா?
பொதுவாக பெண் பார்க்கும் படலத்துல பாட்டு பாட சொல்லுவாங்க. ஆனா அதுலயும் கொஞ்சம் வித்தியாசத்தை பண்ணி பெண் பார்க்கக்கூடிய படலத்துல வரக்கூடிய மாப்பிள்ளை முன்னாடி பரதநாட்டியம் நடனம் ஆடுற மாதிரி விஜயசாந்தி அவர்களை வந்து பண்ண வச்சது ஒரு புதுமை. அதுல பரதநாட்டியத்துக்கு தேவையான விஷயங்கள், ஒரு மிருதங்கமா இருக்கட்டும், ஒரு வீணையா இருக்கட்டும், இதெல்லாம் ஒரு பக்கம். அது மாதிரி வெஸ்டர்னுக்கு தேவையான இசை கோர்ப்புகள், ட்ரம்ஸ்லேருந்து மேண்டலின்ஸ்லேருந்து அது எல்லாத்தையும் கொண்டு வந்து இப்படி எல்லாத்தையும் அப்படியே ஒன்றிணைத்து ஒரு இசை விருந்த இசைஞானி அவர்கள் வந்து ரொம்ப புதுமையா வித்தியாசமா அந்த பாட்டை நமக்கு கொடுத்துருக்கிறது தான் அந்த பாடலினுடைய ஒரு மிகப்பெரிய வெற்றி. அதே மாதிரி சரிதா அவர்களுடைய நடிப்பா இருக்கட்டும் அந்த பாட்டுல, அது மாதிரி சூப்பர் ஸ்டார் இரண்டு ரோல்கள்லையும் அவர் பண்ணியிருந்த அந்த வித்தியாசம், அவர் காட்டியிருந்த வித்தியாசமா இருக்கட்டும், எல்லாமே ரொம்ப ரொம்ப அற்புதமா இருக்கும் அந்த பாட்டுல. அந்த வகையில இந்த பாடலை பற்றி இவ்வளவு விஷயங்களை தொகுத்து சொன்னது நமக்கு ரொம்ப ரொம்ப ஒரு மகிழ்ச்சி. உங்களுக்கு இந்த பாட்டில் பிடிச்சிருந்த விஷயங்கள் என்னென்ன, நீங்க நம்ம சொன்ன தவறான விஷயங்கள் எதுவும் இருந்துச்சுன்னா நீங்க சொல்லணும்னு நினைச்சீங்கன்னா அதையும் கீழே கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. கண்டிப்பா இந்த வீடியோவை அதிகமான பேருக்கு பகிருங்க. இது மாதிரி வேற என்னென்ன பாடல்களை பற்றி பேசணும்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் சொல்லுங்க, நம்ம பேசுவோம். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி.